Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் வாய் முதல் வாயு வரை அனைத்திற்கும் தீர்வளிக்கும் காட்டாமணக்கு. காட்டாமணக்கு அப்படின்றது ஒரு இலை தாவரம். இது கண் சிவப்பு நிற துளிர்களையும் சிவப்பு நிறத்திலையும் மலர்களை கொண்டிருக்கும். இதோடைய இலைகள் கைகளை போல இருக்குங்க. காட்டாமணக்கு குச்சி, இதனுடைய பட்டை, வேர், இலை, அதுல இருந்து எடுக்கக்கூடிய பால் அப்படின்னு எல்லாமே மருத்துவ குணங்கள் கொண்டதுதான். இது எச்சில், தாய்ப்பால் சுரக்க செய்யறதுல இருந்து வயிறு, பல் சார்ந்த எல்லா விதமான கோளாறுக்கும் சிறந்த இயற்கை நிவாரணியா இருந்துட்டு இருக்கு. தாய் பால், எச்சில். எச்சில் நமக்கு நல்லா சுரந்தாதான் செரிமானம் சிறக்கும். தாய்ப்பால் நல்லா சுரந்தாதான் பிள்ளைக்கு ஆரோக்கியம் இருக்கும். இந்த ரெண்டையும் தரவலக்கூடியதுதான் இந்த காட்டாமணக்கு இலை. இது பல்லுடைய இரத்த கசிவை நிறுத்தவும் உதவி பண்ணுது. குச்சி. காட்டாமணக்கு செடியுடைய இளம் குச்சியை வச்சு நீங்க பிரஷ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா பல்வலி ஆடுறது, ரத்தம் கசிதல், அந்த மாதிரி பல் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வேர். காட்டாமணக்குடைய வேருடைய பட்டையை நல்லா அரைச்சு கொஞ்சம் பாலில் கலந்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இரத்த சொகை, காமாலை, வீக்கம், வயிறு கட்டி, வயிறு உப்புசம், வயிற்று கோளாறு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பால். காட்டாமணக்கு பால் வச்சு வாயை கொப்பளிச்சிட்டு இருந்தீங்கன்னா வாய்ப்புண் குணமாகும். அந்த பாலை துணியில நனைச்சு ஈறுகள்ல ரத்த கசிவு ஏற்படுற இடத்துல வச்சீங்கன்னா ரத்த கசிவு நின்று போயிடும்.
TV.com.
தேங்காய் எண்ணெய். காட்டாமணக்கு எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து கலந்து உடம்புல சொறி சிரங்கு இருக்கிற இடத்துல பூசிட்டு இருந்தீங்கன்னா சரும பிரச்சனை குணமாகும். இலை. காட்டாமணக்கு இலையோட விளக்கெண்ணெயில வதக்கி கட்டி இருக்கிற இடத்துல வச்சீங்கன்னா கட்டியும் கரைஞ்சு போயிடும். கட்டி இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய வலியை கூட குறைச்சிடுங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.